AssalamuAlaikum. இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவது ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு கதை. ஒருவர் முஸ்லிமாக மாறிய இதயத்தை தொடும் பயணம். வலியில் தொடங்கி உண்மையை தேடிய இந்த பயணம் இறுதியில் அவரது வாழ்க்கையில் அமைதியையும் அன்பையும் நிரப்பியது. இந்த கதையை கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடுவது எதுவென்று ஒரு கணம் யோசித்துப் பாருங்கள். தயாரா? வாருங்கள், இந்த அற்புதமான கதைக்குள் நுழைவோம். எனது வாழ்க்கையில் ஒரு காலகட்டம் வந்தது. எல்லாம் உடைந்து போனதாக தோன்றிய ஒரு நேரம். எனது மிகவும் பிரியமான நாய், எனது தோழன் இறந்து போனது. நான் முற்றிலும் உடைந்து போனேன். பின்னர் எனது ஒரு நண்பருக்கு புற்றுநோய் வந்தது. எட்டு மாதங்களாக அவர் ஒவ்வொரு நாளும் மெதுவாக மரணிப்பதை நான் பார்த்தேன். அந்த வலியில் என் இதயம் கேட்டது, எல்லோரும் சொல்கிறார்கள் அல்லாஹ் என்னை நேசிக்கிறார் என்று. ஆனால் என் நாயை எடுத்துக்கொண்ட அல்லாஹ் எப்படி என்னை நேசிப்பார்? நான் முடிவு செய்தேன், உண்மையை நானே கண்டறிய வேண்டும். முதலில் நான் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு சென்றேன். அங்கு எல்லோரும் பாடல்கள் பாடிக்கொண்டிருந்தனர். ஆனால் எனக்கு வார்த்தைகளோ இசையோ தெரியவில்லை. பைபிளில் நல்ல விஷயங்கள் இருந்தன, ஆனால் என் கேள்விகளுக்கு பதில்கள் கிடைக்கவில்லை. பின்னர் ஒரு இந்து நண்பரிடம் அவர்களின் கடவுள்களைப் பற்றி கேட்டேன். யானை தலையுள்ள கடவுள் என்ன என்று நகைச்சுவையாக கேட்டேன். ஆனால் அவருக்கு அது நகைச்சுவையாக தோன்றவில்லை. யூத மதத்தையும் படித்தேன். ஆனால் அங்கும் எனக்கு என் பதில்கள் கிடைக்கவில்லை. இறுதியாக பௌத்தத்தை நோக்கி திரும்பினேன். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அது ஒரு கடவுளை பற்றியதல்ல, வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ ஒரு வழியாக இருந்தது. ஆனால் என் இதயம் இன்னும் ஏதோ ஒன்றை தேடிக் கொண்டிருந்தது. ஒரு நண்பர் என்னிடம் கேட்டார், நீ இஸ்லாத்தை பற்றி பார்த்தாயா? நான் அதிர்ச்சி அடைந்தேன். இஸ்லாம்? அவர்கள் தீவிரவாதிகள் இல்லையா? ஒருபோதும் செல்ல மாட்டேன். ஆனால் ஏதோ ஒரு சக்தி என்னை பிரஸ்டன் மசூதிக்கு அழைத்துச் சென்றது. முதலில் நான் பயந்தேன். காரை பார்க் செய்தபோது இது வெடிக்குமா என்று கூட தோன்றியது. மசூதிக்குள் நுழைந்தபோது நான் காலணிகளை கழற்றாமல் பிரார்த்தனை அறையின் வழியாக நடந்தேன். ஒருவர் பிரார்த்தனை செய்யும் போது அவரது தலையில் மிதிக்காமல் இருந்தது அதிர்ஷ்டம். ஆனால் அங்கு என்னை அன்போடு வரவேற்றார்கள். ஒரு சகோதரர் அபு ஹம்சா என்னை அமர வைத்து என் எல்லா கேள்விகளுக்கும் குரானை திறந்து பதிலளித்தார். அவர்கள் எனக்கு தேநீரும் பிஸ்கட்டும் கொடுத்தார்கள். ஒரு ஆஸ்திரேலியருக்கு இதைவிட பெரிய வரவேற்பு என்ன வேண்டும்? நான் கேட்டேன், இந்த தீவிரவாதத்தை பற்றி பேசும் பகுதி குரானில் எங்கே இருக்கிறது? அவர்கள் புன்னகைத்து, உனது புரிதல் தவறு, குரானை படித்துப்பார். நான் படித்தேன், எதுவும் காணவில்லை. மாறாக அன்பும் அமைதியும் மட்டுமே கண்டேன். ஒரு இரவு நான் அல்லாஹ்விடம் ஒரு அடையாளம் கேட்டேன். ஒரு மின்னல் போதும், அதுதான் நான் கேட்பது. ஆனால் எதுவும் நடக்கவில்லை. நான் ஏமாற்றம் அடைந்தேன். மீண்டும் கேட்டேன், ஒரு சிறிய ஒலி, ஒரு கார் வெடிக்கும் ஒலி, ஏதாவது. ஆனாலும் எதுவும் நடக்கவில்லை. ஏமாற்றத்துடன் நான் குரானை திறந்தேன். அப்போது அடுத்த பக்கத்தில் ஒரு வசனம், அடையாளங்கள் கேட்பவர்களுக்கு சுற்றியுள்ள வானமும் நட்சத்திரங்களும் கடல்களும் அடையாளங்கள் இல்லையா?
நான் அதிர்ச்சி அடைந்தேன். நான் எனது அடையாளத்தை மட்டுமே தேடினேன். ஆனால் அல்லாஹ்வின் அடையாளங்கள் என் சுற்றிலும் எப்போதும் இருந்தன. அந்த நொடியில் என் வாழ்க்கை மாறியது. மறுநாள் நான் மசூதிக்கு ஓடினேன். அபு ஹம்சா என்னை பார்த்து, நீ இன்று முஸ்லிமாகப் போகிறாய் என்று சொன்னார். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னால் நான் ஷஹாதத்தை உச்சரித்தேன். முதலில் பயமாக இருந்தது. இந்த வார்த்தைகளை தவறாகச் சொன்னால் நான் போய்விடுவேன் என்று நினைத்தேன். ஆனால் நான் சொன்னபோது என் இதயத்திலிருந்து ஒரு பாரம் இறங்கியது. என் உடல் ஒரு தூய நீரோடையால் கழுவப்பட்டது போல உணர்ந்தேன். சகோதரர்கள் என்னை அணைத்து முத்தமிட்டு அல்லாஹு அக்பர் என்று கூறினார்கள். நான் பயந்தேன். நான் ஏதாவது தவறு சொல்லிவிட்டேனா என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் என்னை அன்போடு ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களின் கண்களில் கண்ணீர், என் கண்களிலும். அந்த நொடியில் எனக்கு ஒரு பெரிய குடும்பம் கிடைத்தது. என்னால் ஒருபோதும் கற்பனை செய்ய முடியாத சகோதரர்களும் சகோதரிகளும். இஸ்லாம் ஒரு தனிப்பட்ட மதம் மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் வாழ்க்கை முறை. நான் கேட்டேன், ஹிஜாப் ஏன்? இந்த விதிகள் ஏன்? எல்லாவற்றிற்கும் குர்ஆன் பதிலளித்தது. இறுதியாக எனக்கு மிகவும் பிடித்த ஒரு வசனத்தை உங்களுடன் பகிர்கிறேன். மதத்தில் கட்டாயம் இருக்கக்கூடாது, உண்மை தெளிவாக உள்ளது. இந்த பயணம் என் வாழ்க்கையை மாற்றியது. முஸ்லிமாக மாறியது எனக்கு அமைதியையும் ஒரு குடும்பத்தையும் கொடுத்தது. உங்களிடம் நான் சொல்கிறேன், உண்மையை தேடுங்கள். இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தை திறவுங்கள்.